ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிராக போராடிய மாணவி வளர்மதி குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குண்டர் சட்டத்தில் கைது செய்யும் அளவிற்கு அந்த மாணவி செய்த குற்றம்தான் என்ன? இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டணம் அருகே உள்ள பள்ளிக்கூடத்தானூர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாய கூலி தொழிலாளர்களான மாதையன் கமலா தம்பதியின் மகள் வளர்மதி. கல்வி அறிவு கிடைக்காத இவர்கள் வளர்மதியை பெரும் பாடுபட்டு படிக்க வைத்தனர். விவசாயத்தின் மீது ஆர்வமும் அக்கறையும் கொண்டுள்ள வளர்மதி சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் BSc agri பட்டம் பெற்றார். தொடர்ந்து பெரியார் பல்கலைக்கழகத்தில் இதழியல் மேற்படிப்பு பயின்று வருகிறார். கடந்த 12ஆம் தேதி சேலம் கோரிமேட்டில் அரசு மகளிர் கலைக்கல்லூரி முன்பு நெடுவாசல் போராட்டத்திற்கு ஆதரவு திரட்டி வந்ததாக கூறி அவர் கைது செய்யப்பட்டார்.
திடீர்னு வந்து இந்த மாதிரி குண்டாசில் வந்து போட்டிருக்குறாங்க. இது வந்து எங்கள் பொண்ணு செஞ்சது நல்ல விஷயமா இருந்தாலும் இந்த போலீஸுங்க வந்து இவ்வளோ அரசாங்கம் வந்து அராசங்கம் பண்ணுறாங்க. வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு தவறான ஏதோ ஒரு விஷயத்துக்கும் செய்யலை, செய்யாத போது இவங்க வந்து அரெஸ்ட் பண்ணது கஷ்டமாக இருக்குது. இது வந்து எல்லா மக்களும் மக்களினுடைய உதவி வேணும்.
பள்ளி கல்லூரிகளில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வளர்மதி பெற்ற பரிசுகள் வீட்டில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. மாணவர்கள் மத்தியில் போராட்ட எண்ணங்களை தடுக்கும் நோக்கில் காவல்துறை திட்டமிட்டே செயல்படுவதாக பெற்றோர் குற்றம் சாட்டுகின்றனர்.
அப்புறமேட்டு இந்த மாதிரி ஒரு படிக்கிற பொண்ணு ஒரு படிச்சுட்டு இருக்கோம், படிச்சுக்கிட்டே வந்து அவன் எந்த ஒரு இதுவும் ஒரு நோட்டீஸ் கொடுக்கக்கூடாதா? காலேஜுக்கு போகிற பிள்ளைங்க எதுவும் பண்ணக்கூடாதா? ஏற்கனவே இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கெல்லாம் போணுச்சு, அதெல்லாம் நான் எதுவும் இந்த தடை பண்ணல. ஒரு உரிமையை தடை பண்ணக்கூடாது அப்படின்னு நான் இது பண்ணல. இதை வந்து இந்த குண்டர் தடை சட்டம் போட்டதை எங்கள் பொண்ணு மேலே போட்டதை வந்து விலக்கணும், அரசாங்கம் விலக்கிட்டு என் பொண்ணை வந்து வந்து இந்த கேஸுலேருந்து விடுவிக்கணும்னு சொல்லி நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன், இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நெக்லஸ், இதை வந்து நக்சலைட்டு தீவிரவாதி அப்படின்னு சொல்கிறாங்க, மாவோயிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு இடத்த எதுவுமே அந்த மாதிரி பண்ணல. மக்களுக்காக மாணவர் அமைப்புன்னு சொல்லி ஒரு அமைப்பு வச்சு போராடுச்சு. இப்போ வந்து இயற்கை பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் போணுச்சு தவிர நக்சலைட்டோ அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் எந்த ஒரு இதுவும் பண்ணல. ஆனால் வந்து இவங்க தான் போலீஸ் தான் சொல்கிறாங்க அந்த மாதிரி போயிடுச்சுன்னு. வந்து இது முழுக்க வந்து தவறான விஷயம்.
வளர்மதி மீதான குண்டர் சட்டம் சமூக ஆர்வலர்களை ஒடுக்குவதற்கான அரசு மேற்கொண்ட யுக்தி என குற்றம் சாட்டுகிறார்கள் சமூக ஆர்வலர்கள்.
அரசுக்கு எதிராக எந்த விதமான ஒரு சதியையும் மேற்கொண்டதற்கான எந்த விதமான ஆதாரங்களையும் அரசு வந்து நீதிமன்றத்திற்கு முன்பாக வைக்காமலேயே இந்த சட்டப்பிரிவை வந்து இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இதுவும் வந்து சட்டவிரோதமான செயலாகும். இன்னும் பார்த்திங்கனாக்கா ஹைட்ரோ கார்பன், நெடுவாசல் இந்த இடங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் தலைவர்கள், எம்பி, எம்எல்ஏக்கள் இவங்கெல்லாம் வந்து நேரடியாக போய் அந்த மக்களுக்கு ஆதரவாக, அந்த போராட்டத்தில் இறங்கியிருக்கவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தாக்கா அவங்க மேலெல்லாம் வந்து ஏன் இந்த 71ACL ஆக்டை வந்து இந்த அரசோ காவல்துறையோ பயன்படுத்தலை அப்படின்ற வினா வந்து எழும்புது. அதே போல் பார்த்திங்கன்னா 100 நாட்களுக்கு மேலாக நெடுவாசலிலும் கதிராமங்கலத்திலும் போராடி கொண்டு இருக்கக்கூடிய அந்த போராட்ட மக்களுக்கு எதிராக அரசு இந்த மாதிரியான வழக்குகளையும் இந்த மாதிரியான சட்டப்பிரிவுகளையும் பயன்படுத்தாத பொழுது வளர்மதி மீது மட்டும் இந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி கைது செய்ய வேண்டிய உள்நோக்கம் என்ன இருக்கிறது அப்படின்றது ஒன்று இருக்குது.
கண்டினியூஸாக வந்து அது பார்த்திங்கன்னா ஒரு காரணம் இல்லாமல் ஒரு ஃபால்ஸ் கேஸ் போடுறது, ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறது, கோர்ட்டில் அலைய வைக்கிறது, இது ஒரு தமிழ்நாடு போலீஸ்க்கு வந்து கவர்மெண்ட்டுக்காகவும் சரி, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்காகவும் சரி, நாங்கள் தண்ணிக்காக யார் யார் தண்ணிக்காக மண்ணுக்காக போராடுறாங்களோ அவங்கள தொடர்ந்து கோர்ட்டுக்கு அலைய வைக்கிறது, சிறையில் பிடிச்சி தாக்குறது, நம்மளை தாக்கின மாதிரி சிறையில் பிடிச்சி அடிக்கிறது, வன்முறையை வச்சு பயப்படுத்துறது, இது தொடர்ந்து நடந்துட்டு இருந்ததுன்னா யாருமே போராடக்கூடாது. போராட்டத்தை விட்டுருங்க, மண்ணும் தண்ணி பற்றி பேசக்கூடாது. ஒரு நோட்டீஸ் கொடுக்கறதெல்லாம் ஒரு போராட்டமே கிடையாது, ஒரு தகவலை பரிமாறிக்கிறது தான்.
விவசாய படிப்பு படித்து விவசாயிகளுக்காக போராட்டம் நடத்திய மாணவி வளர்மதி அரசுக்கு எதிராக செயல்பட்டதாக கூறி சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒளிப்பதிவாளர் நேதாஜியுடன் ரியாஸ், News 7 Tamil, சேலம்.